நேபாளத்தில் கடந்த சில நாட்களாக பரபரப்பாக நடந்த சம்பவங்கள் உலக அரசியலையே அசைக்க வைத்துள்ளன. சமூக ஊடகங்களை தடை செய்த அரசின் முடிவு இளைஞர்களை, குறிப்பாக ஜென்சி தலைமுறையை தூண்டி தெருக்களில் பெரும் போராட்டங்களாக மாறியது. அந்த போராட்டங்களில் பலர் உயிரிழந்தனர், நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். இரவு நேர உத்தரவு, போலீஸ் துப்பாக்கிச் சூடு, ராணுவத்தின் கடுமையான நடவடிக்கைகள் ஆகியவை அந்நாட்டில் ஆட்சி முறையை தள்ளாடச் செய்தன. இறுதியில் பிரதமர் KP Sharma ஒலி பதவி விலக வேண்டிய நிலை ஏற்பட்டது. அரசியல் வெற்றிடத்தில் மக்களின் கோரிக்கையை முன்னிறுத்தி முன்னாள் தலைமை நீதிபதி சுசிலா கார்கி இடைக்கால பிரதமராக முன்மொழியப்பட்டார். நாட்டின் சட்ட ஒழுங்கை பராமரிக்க வேண்டும் என்பதே தன்னுடைய முதல் பொறுப்பு என அவர் அறிவித்திருக்கிறார். மேலும் இந்தியரும் நேபாளரும் அரசுகள் வழியாக மட்டுமல்லாமல் மக்களிடையே உள்ள உறவால் இணைந்துள்ளனர். மோடி அவர்களிடம் எனக்கு பெரும் மரியாதை உண்டு. இந்தியர்கள் என்னை சகோதரி போல நடத்துகிறார்கள் என்று அவர் உருக்கமாக தெரிவித்தார். இந்த சம்பவங்கள் அனைத்தும் நேபாள அரசின் தவறான முடிவுகள் மற்றும் அண்டை நாட்டுடன் விரோதம் காட்டிய அரசியல் காரணங்களால் உருவானது என்பதே பெரும்பான்மையோரின் கருத்தாகும். சில வாரங்களுக்கு முன்பு இந்தியாவின் மத உணர்வுகளை புண்படுத்திய கருத்துக்களுக்கும் நிலப்பிரச்சினைகள் குறித்த சொற்களும் அந்நாட்டில் எதிர்ப்பை அதிகரித்தன. இந்தியாவுடன் பகையை வளர்க்க முயன்ற ஆட்சியே இன்று கவிழ்ந்து போய்விட்டது என்பது தெளிவாகிறது. இந்த நிலையில் நேபாளம் இனி இந்தியாவுடன் நல்லுறவை பேணும் பாதையில்தான் செல்லும் என கணிக்கப்படுகிறது. கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை உணர்ந்து அமைதி, ஒற்றுமை, அண்டை நாடுகளின் நட்பு ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தும் மாற்றுக்காலம் தொடங்கியிருக்கிறது. பிரதமர் மோடிக்கு நேபாள மக்களிடையே உயர்ந்த மரியாதை இருக்கிறது என்பதை சுசீலா கார்கி வெளிப்படையாக சொன்னது எதிர்காலத்தில் india நேபாள உறவை உறுதிப்படுத்தும் வலுவான அடையாளமாக கருதப்படுகிறது. நேபாளத்தின் தற்போதைய அரசியல் புரட்சியிலிருந்து வெளிப்படும் முக்கியமான செய்தி ஒன்றுதான்: இந்தியாவை பகைத்தால் அதற்கான விளைவுகள் கடுமையாக இருக்கும். அதே சமயம் இந்தியாவுடன் இணைந்து செல்லும் பாங்கே அந்த நாட்டிற்கு நிலைத்தன்மையும் அமைதியும் தரக்கூடியது என்பதையும் இந்த சம்பவம் உலகிற்கு உணர்த்தியுள்ளது. நேபாள அரசியல் வரலாற்றில் இதுபோன்ற திடீர் மாற்றம் அரிதாகவே நிகழ்ந்திருக்கிறது. மக்கள் போராட்டம், அரசின் வீழ்ச்சி, ராணுவ தலையீடு என அனைத்தும் ஒரே வாரத்திற்குள் நடந்தது என்பதே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை அரசியல் கட்சிகளின் போட்டிகளிலேயே ஆட்சி மாறுதல் நடந்த நிலையில் இப்போது மக்களின் அழுத்தமே பிரதமரை பதவி விலகச் செய்த முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இது நேபாளத்தில் ஜனநாயகத்தின் வலிமையை உலகுக்கு எடுத்துக்காட்டும் நிகழ்வாகவே சொல்லப்படுகிறது. இந்தியாவுடன் உறவை பேணாமல் அண்டை நாடுகளை புண்படுத்தும் அரசியலை தொடர்ந்து வந்தால் அதன் விளைவு எப்படி பூமராங்காக மாறும் என்பதை நேபாளம் சான்றாக காட்டியிருக்கிறது. இனி அந்நாட்டின் புதிய இடைக்கால ஆட்சி இந்தியாவுடன் அமைதியையும் ஒற்றுமையையும் பேணும் பாதையில் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. மோடிக்கு மக்கள் அளிக்கும் மரியாதையும் சுசீலா கார்கியின் உருக்கமான கருத்துக்களும் இரு நாடுகளின் நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் அறிகுறிகளாகவும் கருதப்படுகிறது.